குண்டம் ஃபெஸ்டிவல் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் பூவில் இறங்குவாங்க. சிலம்புரம் கோயிலில் எப்போ குதிரை துளுக்குதோ அதுக்கப்புறம் தான் வந்து இறங்க முடியும்.
ராஜராஜேஸ்வரி சொக்கநாச்சி அம்மன் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ஒலகடம் கிராமத்தில் ஒலகடத்திலேயே இருக்குது. இது இந்த ஒலகடம் கிராமத்து தேவதை.
சித்திரை மாதம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா 20 நாளைக்கு விசேஷமாகவே இருக்கும். இது வந்து 300-400 வருஷத்துக்கு முன்னாடி பழமையான கோயில்.
குண்டை இறங்கி வருவாங்க, கிடாய் வெட்டுவாங்க, பொங்கல் வச்சுவாங்க. 60 அடி குண்டங்க.
பெரம்பு வச்சுதான் கம்பல்சரி பூவில் இறங்குவாங்க. இது வந்து நம்ம சாமியே நம்ம கூட வந்து இறங்குற மாதிரி. காலையில ஒரு 8 மணி 9 மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா 10-11 மணிக்கு இறங்கி முடிச்சிருவாங்க. வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா இறங்குறது வந்து கூட்டம் அதிகமாயிட்டு தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் இறங்குறது பார்த்தீங்கன்னா 500 1000 தான் இருந்துச்சு. இப்போ 2000ல இருந்து 2500 3000 பேர் இறங்குறாங்க. 18 பட்டிக்கு சொந்தமான கோயில். கிரௌடு வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ஜனங்க கம்பல்சரி வருவாங்க. இந்த விழா ஒன்று மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாதி மத வேறுபாடுன்னு எல்லாருமே பங்கெடுக்கிற விழா.
எதை நினைச்சோமோ அது கண்டிப்பாக நடக்குது.
இங்க வந்து ஒரு வேண்டுதலை வச்சோம்னா கண்டிப்பா நிறைவேறும் அப்படிங்கிறது இங்க இருக்கிற சுத்தி இருக்கிற மக்களோட நம்பிக்கை. எந்த காத்து கருப்பு பில்லி சூனி எதுவா இருந்தாலும் சரி, இங்க வந்து எலுமிச்சம்பழம் குத்தி பரிகாரம் பண்ணிட்டு போகும்போது கம்பல்சரி எதுவுமே உங்களை நெருங்கவே நெருங்காது. அவர் பார்த்துப்பாரு எல்லாமே.